அத்தியாயம் ஆறு. அபிலாஷ் திடீரென்று சொல்லாமல் சென்றதில் பெண்கள் மூவருக்கும் வருத்தம் வந்தது. சுமித்ரா அனிஷாவை பாடல் போட்டதற்காக கடித்துக் கொள்ள தரங்கினி இருவரையும் சமாதானம் செய்து அழைத்துச் சென்றாள். தியானேஸ்வர் அலுவலகம் சென்றதும் அந்த தீ விபத்து குறித்து ஏதேனும் தகவல் வந்ததா என்று கேட்டறிந்தான். எந்த பாதிப்பும் இல்லை, யாரும் சந்தேகம் கொள்ளும் விதமாக இல்லை என்ற அறிக்கை கிடைக்கவே அவன் கவனம் வம்சியை நோக்கி திரும்பியது. அவனுக்கு கைபேசியில் அழைத்துவிட்டு அவன் ஏற்பதற்காக காத்திருந்தான். வம்சி பேச்சின் ஆரம்பமே மிகவும் அலுப்பும் கோபமுமாக இருக்க அவனின் பாதுகாப்பு குறித்து கேட்டறிந்தவுடன் அழைப்பை துண்டித்துக் கொண்டான். அடுத்து அவன் செய்த அழைப்பு அவனின் மிக அத்தியாவசியமான சூழ்நிலைக்கு மட்டுமே என்ற அடிப்படையில் அவனுக்கு அவன் துறையால் வழங்கப்பட்ட சலுகையாகும். அதில் வம்சியின் நிலவரத்தை எடுத்துச் சொன்னவன் அவனுக்கு பதிலாக தாரகேஷுக்கு ஏற்பட்ட காயத்தையும் அதற்கான மருத்துவ அறிக்கை மற்றும் சம்பந்தப்பட்ட நிகழ்வின் சிசிடிவி பதிவுகளை மெயிலில் அனுப்புவதாக தெரிவித்துவிட்டு சுமித்ரா சொன்ன யோசனையை சொல்லலாமா வேண்டாமா என்ற தயக்கத்தில் இருந்தான். அவனின் தயக்கம் அறிந்த அவனின் துறையின் மூத்த அதிகாரி, ஹாட்லைன்ல வாங்க, ரொம்ப கான்பிடென்ஷியலா தோணுது என்று சொல்லி அழைப்பை துண்டித்தார். அவர் குறிப்பிட்ட ஹாட்லைன் எண் எந்த விதத்திலும் யாராலும் ஒட்டு கேட்க முடியாத நாட்டின் மிகவும் பாதுகாப்பான தொலைபேசி சேவை. அதற்கென்று தயாரிக்கப்பட்ட சேட்டலைட் மூலம் மட்டுமே இயங்கும். இதனை வேறு எந்த விதத்திலும் தடை செய்யவோ கண்காணிக்கவோ இயலாது. அதில் அவரோட தொடர்பு கிடைத்ததும் கடகடவென்று சுமித்ரா கூறிய அனைத்தையும் தெரிவித்து, இதுல ஒரே ஒரு சிக்கல், அவன் இந்திய அணுசக்தி விஞ்ஞானி. அவன் தனியார் பரிசோதனை கூடத்துக்கு சொந்தமான இடத்தை தங்குனா நாளைக்கு அவனோட ரெப்புடேஷன் பாதிக்கப்படுமோன்னு பயமா இருக்கு சார் என்று தியானேஸ்வர் குறிப்பிட, அவரோ ரெப்புடேஷன் பாதிக்கிற நேரத்துல அவர் முதல்ல உயிரோட இருக்கணும் இல்லையா தியானேஸ்வர்? நான் ஜோக் அடிக்க சொல்லல, முதல்ல அவரோட உயிர் தான் முக்கியம். எப்ப நம்ம காட்ஸ் இருந்தோம் மர்டர் அட்டெம்ப்ட் வரைக்கும் போயாச்சோ, இனிமே அவரோட சேஃப்டி தான் அவர் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. நீங்க உங்க ஃப்ரெண்டு கூட அவரை அனுப்பி வைங்க. கூட எப்பவும் அவருக்கு ஆளுங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வேற ஏதாவது உதவினா நீங்க எப்ப வேணாலும் இந்த நம்பர்ல பேசுங்க என்றார். இல்ல சார், எனக்கு அவன் வேலையை நினைச்சாதான் கவலையா இருக்கு என்று மீண்டும் பழைய விஷயத்தில் தியானேஷ் நிற்க, ஓகே, நான் கவுன்சில்ல பேசி அவருக்கு பெர்மிஷன் வாங்கி தரேன். எல்லாமே கான்பிடென்ஷியலா இருக்கணும். அவரை பிரைவேட் ப்ராப்பர்ட்டில வச்சிருக்க மட்டும்தான் பெர்மிஷன் வாங்குவேன். ஏன்னா எப்போ யார் விலை போவாங்கன்னு சொல்ல முடியாது. சோ அவர் தங்க போற இடம் உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சா போதும் என்று அவர் அவனுக்கு தேவையான பதிலை கொடுத்து விடவே தியானேஷ் வெகுவாக மகிழ்ச்சியடைந்தான். உடனடியாக சுமித்ராவையும் தாரகேஷையும் பார்க்க வேண்டும் என்று குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு அவனின் அன்றாட பணிகளை தொடர்ந்தான். தரங்கினி சுமித்ரா கூறியதை கணவனிடம் எந்த இடம் என்று மட்டும் குறிப்பிடாமல் அவர்கள் அங்கே ஹனிமூன் செல்லலாமா என்று கேலி செய்து கொண்டிருந்தாள். அருண் அவள் கைகளை பற்றி கொண்டு, நீயும் நானும் ஜாலியா பொழுத ஒன்னா கழிக்கத்தான் கூப்பிடுறேன்னு சொல்லு, இப்பவே உன் கையை பிடிச்சுக்கிட்டு வரேன். ஆனா எங்க போனாலும் கொஞ்ச நேரத்திலேயே குழந்தை இருந்தா நல்லா இருக்கும்னு பேசுற ஐடியா இருந்தா உடனே பக்கத்து ரூமுக்கு கூட நான் வரமாட்டேன் என்று அவள் முகத்தையே பார்த்திருந்தான்.
அருண், நான் குழந்தைக்கு ஏங்குறது உண்மைதான், ஆனா இயற்கையா உள்ள சூழலுக்கு போகணும் அப்படிங்கிறது என் ஆசை என்று பொறுமையாக கூறினாள். இப்ப எனக்கு ஆபீஸ்ல வேலை நிறைய இருக்கு தரு, கண்டிப்பா உங்க ப்ராஜெக்ட் முடியறதுக்குள்ள நாம ஒரு தடவை அங்க விசிட் பண்ணிட்டு வரலாம், ஓகேவா என்று அவள் கண்ணங்களை இருபுறமும் இழுத்து கிள்ளி கொஞ்ச மங்கையவள் செந்தாமரையாக சிவந்து போனாள். சுமித்ரா அனிஷாவுடன் லேப்டாப்பில் சாட்டிங்கில் மொக்கை போட்டபடி பயணத்திற்கான அவளுடைய துணிகளை அடுக்கிக் கொண்டிருந்தாள். அவளது செல்போன் கூக்குரல் எழுப்பவே அனிஷாவுக்கு இடைக்கால விடுமுறை அளித்துவிட்டு எழுந்து வந்து சார்ஜரில் இருந்த செல்போனை எடுக்க அதில் அபிலாஷின் எண்ணை கண்டதும் அவளுக்கு கோபம் கனன்றது. அழைப்பு விடுத்த பின் தவிர்ப்பது நாகரிகம் அன்று என்று கருதி அழைப்பை ஏற்றிவிட்டு அமைதி காத்தாள். நீங்க கோபமா இருப்பீங்கன்னு தெரியும் மித்ரா, நான் தனியாவே இருந்து பழகிட்டேன். திடீர்னு எல்லார் கூடவும் மிங்கிள் ஆக முடியல, ஸ்கூல் டைம் வேற. இப்போ என் லைஃப் ஸ்டைல் அப்படி இல்ல. நான் உங்களை பிடிச்சதா அவங்க சாங் போட்டாங்க. எனக்கு அது புரியவே நிறைய நேரம் ஆயிடுச்சு. புரிஞ்சது ரொம்ப சங்கடமா இருந்ததால அப்படியே ஃபயர் எக்ஸிட் வழியா வெளியில வந்துட்டேன். எனக்கு என்ன சமநிலைப்படுத்திக்கவே ரொம்ப டைம் ஆச்சு. பிளீஸ் என் நேச்சரை புரிஞ்சுக்கோங்க மித்ரா என்று மிகவும் தன்மையாக கூறினான் அபிலாஷ். அவனின் பேச்சில் அவளுக்கு இதற்கிடையில் புன்னகை அரும்பிவிட்டது. அதை மறித்துக் கொண்டு, ஓகே, இப்ப எதுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் எனக்கு கொடுக்குறீங்க என்ற கரார் குரலில் வினவ அவனும் தயங்கி தயங்கி, தயவு செஞ்சு அந்த ஐலாண்டுக்கு என்னையும் கூட்டிட்டு போங்க மித்ரா. நான் ரொம்ப ஆவலா செய்ய நினைக்கிற ஆராய்ச்சிகள்ல அது ரொம்ப முதன்மையானது என்று மிகவும் பணிவோடு கூற அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் வாய்விட்டு சிரிக்க துவங்கிவிட்டாள் சுமித்ரா. ஏ அபி, நீ என்ன இன்னும் சின்ன பையனா? பள்ளிக்கூடத்துக்கு நோட் கொண்டு வராததுக்கு மிஸ் கிட்ட காரணம் சொல்ற மாதிரி பெருசா பேசிட்டு இருக்க. We are grown ups man, be cool. Okay, இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்பணும், தயாராகிக்கோ. நான் என் மேனேஜ்மெண்ட் கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் கூட வருவாங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். நீயும் வம்சியும் மட்டும் வந்தா அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனா தேவையானது எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஏன்னா அந்த தீவுல வேற எதுவும் கிடைக்காது. மாசத்துக்கு ஒரு நாள் தான் தாய்லாந்துல இருந்து சப்ளைஸ் வரும் என்று அவனுக்கு தோழியாகவும் வழிகாட்டியாகவும் செயல்பட ஆரம்பித்திருந்தாள் சுமித்ரா. அபிலாஷ் மனதில் மென்சாரல் வீசியது. அவன் கேள்விப்பட்ட வரையில் பெண்கள் சடாரென்ற கோபம் கொள்ளும் இயல்புடையவர்கள். மன்னிப்பை கூட அலட்சியத்துடன் வழங்குவார்கள். ஆனால் பெண்ணாளில் அதையே பேசி சண்டை பிடிப்பார்கள் என்று அவன் துறை சாய்ந்த நண்பர்கள், அதாவது பழகியவர்கள், அவர்கள் பழகிய வட்டத்தில் உள்ள பெண்களை பற்றி கூறியிருக்க சுமித்ராவின் அன்பான பேச்சும் நட்பு முறையின் அபிலாஷை வெகுவாக கவர்ந்தது. பொதுவான சில பேச்சுகளுக்கு பின் இருவரும் விடை பெற்றனர். அபிலாஷ் தன் அறைக்குள்ளிருந்து வெளியே வந்தவன், அம்மா, அந்த பொண்ணு பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தரங்கிணி மாதிரி லொடருடன் பேசல, அனிஷா மாதிரி கிண்டல் பண்ணல, இயல்பா பேசுதுமா. ஒன்னா படிக்கும்போது நல்லா படிக்குமா, அதனால தள்ளி நின்னு சிரிச்சுட்டு போயிடுவேன். அவ்வளவா பேசி பழகுனது இல்ல. தாரகேஷ் தான் என்ன தனியா இருக்க கூடாதுன்னு சொல்லி அந்த கூட்டத்தோட சேர்த்து சேர்த்து கூட்டிட்டு போவான். இப்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மனசு ஒரு மாதிரி லேசா இருக்குமா என்று கூறி சோஃபாவில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான்.
சரி, நான் உள்ள போறேன் என்று எழுந்து உள்ளே சென்று விட்டான். சிறிது நேரத்தில், என்னடா பண்ணிட்டு இருக்க? அம்மாவின் குரல் கண்ணீரென்று ஒலித்தது. மதுரையில போன கோவில்கள் எடுத்த போட்டோ எல்லாம் பாக்குறேமா, என்னோட ரிசர்ச் பேப்பர்ல எழுதணும்ல என்று நிமிராமல் பதிலளித்தான் அபிலாஷ். ஏண்டா இந்த முறை என்ன கண்டுபிடிச்ச? கேள்வியில் நிறைய ஆழம். மதுரையை சுத்தி நிறைய குகை கோவில்கள் இருக்குமா என்று வேலையில் கவனமாக இருந்தவனை முறைத்தவர், இதை என்கிட்ட கேட்டா நானே சொல்லிருப்பேன், இதை கண்டுபிடிக்க நீ எதுக்குடா மதுரைக்கு போன? மா, அது அப்படி இல்லம்மா, இவ்வளவு குகை கோயில்கள் இருக்க என்ன காரணம்? அதுல உள்ள சிற்பங்கள் எல்லாம் பார்க்கணும்ல, அதான் போனேன். இவ்வளவு அழகா கல்ல குடைஞ்சு சிலைகள் உருவாக்கியிருக்காங்க பாரு அந்த காலத்திலேயே என்று வியப்பாக கூறினான் அபிலாஷ். இது என்னடா அதிசயம், அந்த காலத்துல என்ன சும்மாவா? நீங்க இப்ப இருக்கிறத விட மாடனா அழகா எல்லாம் செய்ய தெரிஞ்ச அறிவாளி வம்சம்டா தமிழ் வம்சம் என்று பெருமையாக கூறினார். ஏமா அழகா செஞ்சாங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், மாடனான்னு எப்படி சொல்லுவ? அந்த காலத்துல ஏது மாடர்ன் என்று அவன் தாயை கேள்வியால் குடைய, ஏண்டா வெறும் உளியும் சுத்தியும் வச்சு மட்டுமே அந்த கோவில்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்குன்னு உனக்கு தோணுதா? சிமெண்ட் செங்கல் இல்லாம கருங்கல்ல சுண்ணாம்பு பூசி இவ்வளவு நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடு, தூண் சிற்பங்கள், கோவில் சுவர், உருவ சிற்பங்கள், இதெல்லாம் அவ்வளோ அழகா அளவா வித்தியாசமா எப்படி செஞ்சிருப்பாங்க சொல்லு என்று கேட்க, நிறைய நாள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சிருப்பாங்கம்மா என்றான். ஆமா, நீ இப்ப இதை பார்த்த என்ற முகத்தை வெட்டி கொண்டார். மா, நீ மட்டும் எப்படி சொல்ற என்று கேட்க அதற்குள் கோபித்துக் கொண்டு அறைக்குள் சென்று விட்டார் போல. அவனுக்கு எதிரே இருந்த அவரை காணவில்லை. சோர்வாக மீண்டும் புகைப்படங்களிடம் தஞ்சம் புகுந்தார் அபிலாஷ். இது அம்மாவுக்கு வாடிக்கையாயிடுச்சு என்று நினைத்துக் கொண்டவனுக்கு அவர் கேள்வியை எளிதில் புறம் தள்ள முடியவில்லை. மக்கள் தொகை கம்மியா இருந்த காலம்தான் அதெல்லாம். வெறும் ஒளியும் சுத்தியும் மட்டுமே வச்சு இதெல்லாம் செஞ்சதான்னு கேட்டா அளவெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க? ஆகம விதின்னு சொல்லப்படுற எல்லாத்தையும் சரியா செய்ய தேவையா எந்த கருவியும் இருந்திருக்காதா? இருந்திருந்தா அதெல்லாம் என்ன? ஏன் எந்த இடத்துலயும் அதை குறிப்பிடல? பல கேள்விகள் அவன் கண்முன்னே படையெடுக்க தலைவலி அவனை அழுத்தியது. தலையை யாரோ பாறாங்கல் கண்டு அழுத்துவது போன்ற உணர்வில் துடிக்க ஆரம்பித்தான். வாசலில் அழைப்பொழி கேட்கவே தலையை பிடித்தபடி மெல்ல நடந்து வந்து கதவை திறந்தவன் அதற்கு மேல் முடியாமல் மடங்கிச் சரிந்தான். அவனை அந்நிலையில் எதிர்பார்த்திராத தாரகேஷ் உடனடியாக அவனை தூக்கி சோஃபாவில் கிடத்தினான். அவன் மணிக்கட்டை பற்றி அவனை நாடி பார்த்தவன் முகத்தில் குழப்ப ரேகைகள். தண்ணீர் கொடுத்து அவனை எழுப்பி அமர்த்திவிட்டு, என்னதான் யோசிப்ப? ரெண்டு நாள் நல்லா இருந்தா அப்புறம் உனக்கு கிறுக்கு பிடிச்சுக்குமாவி. நான் தான் சொல்றேன்ல, எதையும் ரொம்ப மெனக்கட்டு யோசிக்க முயற்சி பண்ணாத, தேவையில்லாத விஷயங்களை மனசுல வச்சு அழுத்தாதன்னு. ஏண்டா அப்படி பண்ற என்று எழுந்து தன் கார் வரை சென்றவன் அவன் மருத்துவ பெட்டியோடு திரும்பி வந்தான். அபிலாஷுக்கு ஒரு சிரிஞ்சில் மருந்து ஏற்றி அவன் முகத்தை உற்று நோக்கினான். என்ன தாரகேஷ், பசிக்குதா? அம்மா டீ போட்டு பிளாஸ்க்ல வச்சிருப்பாங்க, இப்ப அதை எடுத்து குடி, அவங்க வந்தது டிஃபன் செய்ய சொல்லி சாப்பிடலாம் என்று கூறவே தாரகேஷுக்கு மனதில் அவன் மேல் இரக்கம் சுரந்தது. அபிலாஷின் அன்னையான அர்ச்சனாவும் அகழ்வாராய்ச்சியில் மிகுந்த ஆர்வமுடையவர். ஆனால் குடும்பத்தை காரணம் காட்டி அவரை வீட்டில் முடக்கிவிட்டதால் மிகவும் மனதளவில் உடைந்து போயிருந்த வேளையில் பிறந்தவன்தான் அபிலாஷ். அவரின் ஆசைகளை நிறைவேற்ற பிறந்தவன் என்றுதான் அவனின் பெயரையே ஆசை என்ற பொருள் படிமணி வைத்திருந்தார். அவரை நினைக்கையில் ஏனோ மனமெல்லாம் தாரகேஷுக்கு வலித்தது. ஆமா, நீ என்ன இங்க என்று அபிலாஷ் இப்போதுதான் நினைவு வர பெற்றவனாக விசாரிக்க, நாளைக்கு மறுநாள் நீயும் வம்சியும் சுமித்ரா கூட அவளோட லேபுக்கு போறீங்கல்ல என்று இழுக்க, ஆமா மித்ரா சொன்னா என்று இலகுவாக கூறிய அபியின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை கண்ட தாரகேஷுக்கு நிம்மதி பிறந்தது. அதான் உனக்கு பேக் பண்ண ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன் என்று கூறவும் அவனோடு பேசியபடி பயணத்திற்கு தேவையானவற்றையும் தன் அகழ்வாய்வு பணிக்கு தேவையான பொருட்களையும் எடுத்து வைத்துக் கொண்டான் அபிலாஷ். அவனிடம் விடைபெற்று கிளம்பிய தாரகேஷ் சுமித்ராவிற்கு போன் செய்து அவசரமாக சந்திக்க அழைப்பு விடுத்தான். அதையே தியானேஷிடமும் தெரிவித்து இருவரின் வருகைக்காக காத்திருந்தான். அத்தியாயம் ஏழு. சுமித்ரா தனது நிறுவனத்தில் தன் நண்பர்களோடு தீவுக்கு செல்வதாகவும் அவர்கள் விடுமுறை தினத்தில் வருவதால் தேவைப்பட்டால் மாதம் ஒருமுறை வரும் அத்தியாவசிய பொருட்களை இறக்கும் படகில் அவர்களை திருப்பி அனுப்பி விடுவதாகவும் கூறியிருந்தாள். வம்சிக்கு ஓபன் விசா இருக்க அவனை பற்றி யாருக்கும் தெரிய போவதில்லை. இது நிறுவனத்தின் பிரைவேட் ஜெட் என்பதால் யார் பயணிக்கிறார்கள் என்ற விவரத்தையும் பறக்கும் நேரத்தையும் ஏவியேஷன் போர்டுக்கு தெரிவிக்க வேண்டும். சுமித்ரா அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து வம்சியின் வருகையை மட்டும் மறைத்து விட்டாள். அது தியானேஷின் உத்தரவு. மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்கு தனி விமானம் கிளம்பும் என்பதால் மூவரும் ஒரே இடத்தில் தங்க முடிவு செய்தனர். வம்சி தியானேஷின் பாதுகாப்பில் இருந்தான். தாரகேஷ் அபியை அழைத்துக் கொண்டு சுமித்ராவை இடையில் வண்டியில் ஏற்றிக்கொள்ள அபி அவளை நிமிர்ந்து பார்க்கவில்லை. அவனை உறுத்து ஒருமுறை விழித்தவள், ஏன் தாரகேஷ், எங்களை டிராப் பண்ணிட்டு நீ போயிட மாட்டியே என்று வம்பிழுக்க அவனின் திட்டம் தெரிந்தும் இவள் இப்படி வினவுவது புரியாமல் தாரகேஷ் விழித்தான். முழிக்காதரா, நீ கிளம்பிட்டா நான் தனியா இருக்கணும்ல, அதுக்காக கேட்டேன் என்று அவள் கண்ணடித்து கூற வாகனத்தை ஓட்டியபடி ரியர் வியூ மிரர் வழியாக அவளை முறைத்தான் தாரகேஷ். அவளின் எண்ணம் புரிந்த அபி, எனக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்கு மித்ரா, மேபி ஃப்ளூவா இருந்தா உங்களுக்கும் பரவின்னு தான் பேசல என்று விளக்கம் கொடுக்க, இப்ப பேசி பரப்பிட்டியடா, நாளைக்கே படுத்த படுக்கையா விழுந்துருவனே என்று நக்கல் அடித்து அவளை ஆண்கள் முறைக்க, சரி விடுங்க விடுங்க, எனக்கு யாரும் இல்லாத தீவுக்கு மொத முறை ஒரு அசிஸ்டன்ட் கூட இல்லாம போறதும் என்னோட ப்ராஜெக்ட் எப்படி நடக்குமோன்னு பயம் இருக்கும்ல, அதை மேக்கப் பண்ணதான் வம்பு பண்ண மொக்கையா போயிடுச்சு என்று காற்று போன பலூனாய் முகத்தை வைத்துக் கொண்டாள். அவளை கண்டு இருவரும் சிரிக்க, வம்சி எப்ப வருவான் என்று கேட்டாள் சுமித்ரா.
அவனை நேரா ஜெட்டு கிளம்பும் போது தியானேஷ் கூட்டிட்டு வருவான் என்றதும் அபிக்கு உதறல் எடுக்க ஆரம்பித்தது. ஐயோ, நைட்டு மித்ரா கூட தனியா இருக்கணுமா, எப்படி என்று அவனுக்குள் உழன்றபடி இருக்க விமான நிலையத்தின் அருகில் இருக்கும் ஒரு நட்சத்திர விடுதியில் கார் நுழைந்தது. மூவரும் ஆளுக்கு ஒரு அறை எடுத்துக்கொள்ள அபி லாபியில் இருந்ததால் அவனுக்கு இதை பற்றி தெரியாது போனது. அவன் அறை சாவியை அவனிடம் கொடுத்துவிட்டு சுமித்ரா நகர்ந்த போது அபிக்கு மூச்சே சீரானது அப்போதுதான். பின்னர் தான் தன் மடமையை எண்ணி நொந்து கொண்டான். தாரகேஷை போனில் அழைத்த சுமித்ரா, ஏண்டா அப்படி டிராமா போடுற, நீ கூட வரேன்னு அவகிட்ட சொன்னா என்ன என்று கடிந்து கொள்ள, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, அவனுக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா நின்னுட்டே இருந்தா பிடிக்காது, அவனுக்காக வரேன்னு தெரிஞ்சா அவன் வரமாட்டான், அதனாலதான் இந்த லாஸ்ட் மினிட் டிராமா, பேசாம ரெஸ்ட் எடு, அங்க போய் ஒழுங்கா ரிசர்ச் பண்ண வேண்டாமா என்று இரவு வணக்கத்தோடு முடித்துக் கொண்டான். அபி தன் அறை படுக்கையில் ஏதேதோ நினைவுகள் சூழ லேசான காய்ச்சலுடன் படுத்திருந்தான். ஏன் காய்ச்சல் வந்ததென்று அவன் அறியவில்லை. மனம் அவன் அன்னையை தேடியது. கண்களில் கண்ணீரின் ஈரம். அப்படியே உறங்கி போனான். தாரகேஷை தியானேஷ் காலை இரண்டு மணி அளவில் ஓர் இடத்திற்கு அழைக்க அவன் சுமித்ராவிடம் அபிலாஷை அழைத்துக் கொண்டு நேரடியாக தனி விமான இடத்திற்கு வந்து விடுமாறு கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். மணி இரண்டரை ஆகியும் அபியிடமிருந்து கிளம்பிவிட்டதன் சாயல் தெரியாததால் அவன் அறை கதவை தட்டினாள் சுமித்ரா. சிறிது நேரம் சென்று கதவை திறந்த அபியின் முகம் வாடி இருக்க சந்தேகம் கொண்டு அவன் முன் நெற்றியில் கை வைத்தாள். ஏண்டா இப்படி அனலா கொதிக்குது? பக்கத்து ரூம்ல தானே இருக்க, கூப்பிட்டு உங்க வீடு இறங்கிடுமா என்று கடிந்து கொண்டு அவள் அறைக்கு சென்று பாராசிட்டமால் மாத்திரையுடன் வந்தவள் ரூம் சர்வீஸில் அழைத்து பால் ஆர்டர் செய்தாள். அவன் வாய் திறக்காமல் இருப்பதைக் கண்டு எரிச்சல் அடைந்த சுமித்ரா, ஏண்டா அப்படி நத்த மாதிரி ஓட்டுக்குள்ள சுருங்குற? எப்படி நீ நானும் தானே தீவுல இருக்கணும்? அன்னைக்கு என்னமோ உன் கலெக்ஷன் எல்லாம் காட்டுறேன்னு சொன்ன, எல்லாம் சும்மாவா என்று கிடைத்த இடைவெளியில் அவனை வறுத்தெடுத்தாள். இல்ல மித்ரா, முடியல என்று தலையணையில் சாய்ந்து கொண்டவன் மீது கோபத்தை பிடித்து வைத்துக் கொள்ள அவளால் இயலவில்லை. பால் வரவை மாத்திரையை கொடுத்து அவனை அழைத்துக் கொண்டு விமானம் நோக்கி பயணித்தாள். அவை மாத்திரையின் விளைவில் தெளிவில்லாமல் இருக்கவே தாரகேஷுடன் வருவதை கவனிக்கவில்லை. வம்சி கிளம்பும் சமயம் தியானேஷி ஆற தழுவி கொண்டான். எனக்காக எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கடா நீ, ரொம்ப தேங்க்ஸ்ரா என்று சொல்ல அவனுக்கு முதுகில் நாலு அடியை பரிசாக வழங்கியவன், நீ இந்த நாட்டுக்காக உன் அறிவை பயன்படுத்த போய் தானடா உனக்கு இவ்வளவு சிக்கலு. நானும் இந்த நாட்டுக்காக வேலை பாக்குறவன் தானே, உன்னை பத்திரப்படுத்த வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அதை விட நீ என் நண்பன்டா. இங்க இருந்து கிளம்புனதும் இதெல்லாம் மறந்துட்டு ரிலாக்ஸா இரு. புதுசா வேற ஏதாவது யோசி. என்ன அந்த லேப்ல உனக்கு வேண்டியது இருக்கும். சுத்தி கடல், அந்த தீவுக்குள்ள சின்னதா மலைன்னு இயற்கையும் கலந்திருக்கிற இடத்துக்கு போக கொடுத்து வச்சிருக்கணும். போய் நிம்மதியா இருடா என்று நண்பனை இன்முகமாக வழி அனுப்பினான் தியானேஸ்வர்.
அபிலாஷ் கடைசி இருக்கையில் உறங்கிவிட சுமித்ரா, தாரகேஷ், வம்சி மூவரும் இயல்பான பேச்சுக்களோடு இருக்க சில மணி நேர பயணத்தின் பின் கௌதம் விமான நிலையத்தில் அவர்களின் குட்டி விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்து படகு மூலமாக சில மணி நேர பயணத்தில் அந்த தீவை அடைந்தனர் அனைவரும். சுமித்ரா சொன்னது போல அல்லாமல் அந்த தீவு சற்றே பெரிதாக இருந்தது. அதனை சுற்றி ஆங்காங்கே சிறு சிறு மணல் திட்டுக்கள், மிகச்சிறிய தீவுகள் இருந்தது. அபிலாஷ் மருந்தின் பயனால் சற்று தேறி இருக்க கண்முன்னே தெரிந்த இயற்கையின் அழகில் அதிசயித்தான். சூரியன் எட்டி பார்த்த இளஞ்சிவப்பு வானமும் நீலக்கடலும் பச்சை பசேல் என்ற காடுகளும், இதற்கிடையே சற்று மேடான பகுதியில் வெள்ளை யானை போல நின்ற அந்த சோதனை கூடமும் அன்றைய காலையை அந்த நால்வர்க்கும் அழகான காலையே மாற்றியிருந்தது. பரிசோதனை கூடத்திற்கு துப்புரவு பணிக்காக இருவரும், சமையல் பணிக்காக ஒருவரும் என்று மொத்தம் மூன்று பேர் இருக்க இவர்கள் நால்வரோடு அந்த தீவின் மக்கள் தொகை மொத்தமே ஏழுதான். அபிலாஷ் ஓய்வெடுக்க செல்லும் போதுதான் தாரகேஷை கவனித்தான். டேய், நீ என்னடா இங்கே வந்துட்ட என்று திகைக்க, ஏண்டா நான் வந்தாதான் வருவேன்னு அடம் பிடிச்சு இழுத்து வந்துட்டு என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்கியா ஹா என்று அவனை வம்பு செய்ய வம்சி முகத்தில் புன்னகை. வம்சியும் சுமித்ராவும் பரிசோதனை கூடத்தை சுற்றி பார்க்க சென்றுவிட அவர்கள் போவதை ஏக்கமாக நோக்கினான் அபி. பாத்தியா, அவங்க வேலையா அந்த பக்கம் போனதும் உன் மூஞ்சி இந்த பக்கம் கோணிக்குச்சு. நானும் வரலனா நீ ஆமைக்கு அண்ணன் மாதிரி உன் ஓட்டுக்குள்ளேயே இருப்ப, சொல்லவும் மாட்ட. அப்புறம் ஊருக்கு வந்ததும் உனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து சரி பண்றதுக்குள்ள எனக்கு வயசாயிடும்டா. அதான் எதுக்கு அந்த ரிஸ்க்னு நானும் கூடவே வந்துட்டேன் என்று தாரகேஷ் அபிலாஷை அவர்கள் தங்கும் அறை பக்கமாக இழுத்து போனான். இங்க மொத்தம் பத்து ரூம் இருக்கான். சுமி என்கிட்ட ரெண்டு ரூம் கீ கொடுத்தா, வா போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் இந்த தீவை சுத்தி பார்ப்போம் என்று பேசிக் கொண்டு வர அபிலாஷ் ஆழமான சிந்தனையில் இருந்தான். என்னடா யோசிக்கிற என்று எரிச்சலாக தாரகேஷ் வினவ, வம்சிக்கு இங்க பாதுகாப்பு வேணும்னு வந்தான், நான் ஆராய்ச்சி பண்ண வந்தேன், மித்ராவும் வேலையா வந்தா, நாங்க மூணு பேரும் எங்க வேலையில பிஸியா இருந்தா நீ என்னடா பண்ணுவ, பேசாம என்கிட்ட அசிஸ்டன்ட் வேலைக்கு வர்றியா என்று கண்ணை உருட்ட இருவரும் சிறுவர்கள் போல அடித்துக் கொண்டு உருண்டனர். சுமித்ராவும் வம்சியும் வந்துவிட நால்வரும் பேசிக்கொண்டே தீவை சுற்றி வந்தனர். ஒரு மலை சற்று உயரமாக இருக்க அதற்கு செல்ல வேண்டும் என்று அபிலாஷ் கூறிய போது திடீரென்று மழை பொழிய ஆரம்பித்தது. எங்க மழை ரொம்ப சகஜம்னு சொன்னாங்க, வாங்க ரூம்க்கு போயிடுவோம் என்று சுமித்ரா அனைவரையும் அழைத்துக் கொண்டு கூட்டம் நடக்கும் அறைக்கு வந்தாள். ஓகே, நாளையிலிருந்து நான் என் ப்ராஜெக்ட்ல பிஸியா இருப்பேன். ஏற்கனவே நான் நிறைய குறிப்பு இது சம்பந்தமா எடுத்து வச்சிருக்கேன். அதையெல்லாம் டெஸ்ட் பண்றதுதான் என்னோட முத வேலை. சோ உங்க கூட இனிமே அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ண போறீங்களோ எனக்கு காலையில போன்ல சொல்லிட்டு போயிட்டா நான் கவலை இல்லாம இருப்பேன் என்று தன் நிலையை கூறினாள். அபிலாஷ் உடனே, எனக்கு இங்க உள்ள இடங்களை மெதுவா ஆராய்ச்சி பண்ணணும், எங்கேயாவது அகழாய்வு பண்ண தோணுச்சுன்னா சொல்றேன், பெர்மிஷன் வாங்கி கொடு என்று சொல்ல, இந்த தீவுலயே நீ பண்ண போறியா? கம்பெனி என்ன சொல்லணும்னு தெரியல அபி. நீ பக்கத்துல உள்ள ஆளில்லாத தீவுகளுக்கு போயிட்டு வர ஒரு படகுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். இங்க ஸ்கீ இருக்கு, அப்புறம் சர்ஃபிங் பண்ணலாம். முதல்ல சுறா பயம் கிடையாது, இவ்வளவுதான் சொன்னாங்க. நீ சந்தேகமான இடம் பார்த்து கண்டிப்பா வேணும்னா சொல்லு, நான் பெர்மிஷன் கேட்டு பாக்குறேன் என்று சற்று தயங்கியே கூறினாள். ஓகே மித்ரா என்று அவன் அமைதியாகிவிட வம்சி முகத்தை கையால் தாங்கியபடி, எனக்கு இப்போதைக்கு எதையும் கண்டுபிடிக்க வேணாம், என்னையும் யாரும் கண்டுபிடிக்க வேணாம். நான் இப்படியே காட்டுக்குள்ள கொஞ்ச நாள் சுத்துறேன், மனசு மாறினா சொல்றேன் என்று பெருமூச்சு விட இப்போது மூவரின் பார்வையும் தாரகேஷை நோக்கி திரும்பியது. திரு திருவென்று விழித்தவன், டேய் நான் கடைசி நேர அடிஷன்டா, நான் பெருசா எதையும் யோசிச்சுட்டு வரல, எப்பவும் போல கோ வித் ஃப்ளோ தான் என்று சொன்னதும் சுமித்ரா அவனை கூர்மையாக நோக்கினாள். உணவுக்கு பின் அனைவரும் ஓய்வுக்கு போய்விட சுமித்ரா தாரகேஷின் அறைக்கதவை தட்டினாள். என்ன சுமி, இப்பதானே பேசிட்டு வந்தேன் என்று அவன் அவளிடம் கேட்டபடி உள்ளே வர அரைக்கதவை தாளிட்டு, டேய் ஒழுங்கா உண்மையை சொல்லு, நீயே வந்த? என்கிட்ட அபிக்காகன்னு சொன்ன, ஆனா வம்சி இன்னைக்கு லேப்ல பேசும்போது தாரகேஷ் எனக்காக வந்திருக்கான்னு சொல்றான். பொதுவா என்னடா பண்ண போறேன்னு கேட்டா ஃப்ளோல பாத்துக்கலாம்னு சொல்ற. நான் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா ஆ என்று பொரிய ஆரம்பித்தாள். எவ்வளவுதானா, நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன் என்று கட்டிலில் சாய்ந்து அமர்ந்தவன், ஒரு டாக்டரா என் பேஷண்ட்களை கண்காணிக்க வந்திருக்கேன், இதை அவன்கிட்ட சொல்ல முடியுமா என்று கைகளை தலைக்கு பின்னே வைத்துக் கொண்டு ஒய்யாரமாக காலாட்டி கேட்டு அவன் மேல் தலையணையை கொண்டு அடித்தவள், ஏடா நீ ஒரு சைக்காலஜி ப்ரொஃபசரு, சைக்காட்ரைஸ் பண்ற வச்சு தெரியும், அத இங்க வச்சுதான் பண்ணுவியா நீ? அவனுங்க நீ ஒழுங்கா பாத்துக்குவியா? வம்சிக்கு மன அழுத்தம் இருக்கு, நீ கவனிக்கணும் சரி, அபிக்கு என்னடா அவனையே நீ ஓவரா தாங்குற, அவனுக்கு என்ன என்று அவனுக்கு எதிரில் அமர்ந்தாள். அபிக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு நான் அனலைஸ் பண்ணி முடிக்கல சுமி. அவனுக்கு மனசுல ஏதோ பெரிய பாதிப்பு இருக்கு, அதான் ஒதுங்கி ஒதுங்கி போறான் என்று தாரகேஷ் கண்களை மூடிக்கொள்ள, சரிடா எதனாலும் என்கிட்ட ஷேர் பண்ணு, ஒரு மாதிரி ஆடா என்ன ஃபீல் பண்ண வைக்காத சரியா? வம்சிக்கு செக்யூரிட்டி கூட நம்ம கூட்டிட்டு வரல, இதெல்லாம் ஓகேவா? இல்ல நான் லேபுக்கு பாதுகாப்பு வேணும்னு கம்பெனில செக்யூரிட்டி ஏஜென்சில இருந்து பத்து பேரை அனுப்ப சொல்லவா என்று கலக்கத்துடன் விசாரித்தாள். ஏண்டி நீ தானே அந்த தீவு ஐடியாவை கொடுத்த, இப்ப ஏன் பயப்படுற என்று கேட்க, இல்லடா அங்க இருந்தப்போ தீவு ரொம்ப சின்னதுன்னு சொன்னாங்க, ஆனா இங்க பார்த்தா பெருசா இருக்கு. ஒருவேளை வம்சி பாதுகாப்பு இல்லாம இருந்து யாரும் வந்து, என் பயம் உனக்கு புரியுதா என்று சுமித்ரா தயங்க, ஹே என்னடி குழந்தை மாதிரி பயந்து கண்ணெல்லாம் கலங்குது உனக்கு?
என்று அருகே வந்து அவள் கரத்தை பற்றி ஆறுதல் கூறினான். அதே நேரம் கதவு தட்டப்பட தாரகேஷ் திறந்ததும் உள்ளே நுழைந்த அபிலாஷ் கலங்கிய விழிகளுடன் கட்டிலில் அமர்ந்திருந்த சுமித்ராவை கண்டு திடுக்கிட்டு தாரகேஷை நோக்கினான். அவனோ இவன் என்ன விஷயமாக வந்தான் என்பதில் குறியாக இருக்க சுமித்ரா கண்களை துடைத்துக் கொண்டு, நான் ரூம்க்கு போறேன் தாரு என்று அவனிடம் மட்டும் சொல்லிவிட்டு செல்ல அபிலாஷ் முற்றிலும் மனம் வெறுத்து போனான். ஆனால் ஏன் என்று கேட்டால் அதன் காரணம் அவன் அறியவில்லை. அவள் சென்றதும் அவனும் அறையை விட்டு மௌனமாக கிளம்ப, டேய் எங்கடா போற என்ற தாரகேஷின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் சென்றான். வந்தான், பேசிக்கிட்டு இருந்தவளே கிளப்பி விட்டுட்டு ஒன்னும் சொல்லாம போறான். அடே பழைய சமா உன்ன என்று பல்லை கடித்த தாரகேஷ், எப்படியோ போங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்ப்பா என்று படுக்கையில் சரிந்தான். அபிலாஷ் தன் அறைக்கு வந்தவன் தன் மனதை உணர முடியாமல் திண்டாடி போனான். அவனுக்குள் சில கேள்விகள் எழுவது போல மேலே வந்து மீண்டும் மீண்டும் உள்ளே அமர்ந்து போனது. அதில் முக்கிய இடம் பிடித்த கேள்வி, அவனோட ரூம்ல அவர் இருந்தா எனக்கே கோவம் வருது? கேள்வி எளிதாக எழும்பி மேலே வரலாம். ஆனால் அதற்கு பதிலளிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்லவே. அதனால் தனக்குள் எழுந்தவைகளை அப்படியே முழுங்கியவனுக்கு ஏனோ அவளின் ஈர விழிகள் அழுத்தத்தை அதிகரித்தது. கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு படுத்தான். ஏம்பி, சோழ மன்னர் காலத்துல இந்த பக்கம்லாம் வந்திருப்பாங்கன்னு உனக்கு தோணுதா என்ற அன்னையின் கேள்விக்கு, அம்மா கடல்ல போய் வாணிகம் பண்ணின குடிமா தமிழ் குடி. அப்போ கடல் பயணத்துல சின்ன சின்ன தீவுகள்ல நிறுத்தி கண்டிப்பா ஓய்வு எடுத்துக்கணும். இல்லைன்னா கப்பல் சூறாவளியால இந்த மாதிரி தீவுகள் பக்கம் கரை ஒதுங்கி இருக்கலாம். இல்லனா கப்பலுக்கு ஆபத்து ஏற்பட்டு தப்பிச்ச மக்கள் இப்படி ஏதாவது தீவுல கரையேறி வேற கப்பலோட வரவுக்காக காத்திருக்கலாம் இல்லையா? அது என்னன்னு போய் பார்த்தா தானமா தெரியும். சரி சரி, இவ்ளோ தெளிவா பேசுற நீ வந்த வேலையை விட்டுட்டு ஏன் மனசால பாய விடுற என்று கேட்ட அன்னையிடம் பதில் பேச முடியாமல் அமைதியானான். இங்க பாரு அபி, இந்த உலகம் பல உறவுகள் மூலமா நம்மள கட்டி போட பாக்கும். பந்த பாசம் பார்த்தா நம்ம சாதிக்க முடியாது. அவங்கள காப்பாத்தணும், அவங்களுக்கு வேண்டியது செய்யணும், மனசு கோணாம நடக்கணும். இல்ல அவங்க நடந்துக்கிற விதம் பார்த்து நம்ம மனசு நொந்து போகணும். இந்த மாதிரி உறவு சிக்கலுக்குள்ள போற எண்ணம் இருந்துச்சுன்னா நீ அகழாய்வுக்கு போகாத அபி. ஏன்னா நாம செய்யறது வேலை இல்ல, அது ஒரு வகை தியானம். ரொம்ப கவனமா நம்ம எண்ணங்களை குவிச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பணி. ஏதோ யோசனையில நீ சின்னதா ஒரு குறியீடை கவனிக்க மறந்தாலும் உன்னோட பல நாள் உழைப்பு வீணா போகிறது மட்டும் இல்ல, உன்னோட இத்தனை நாள் நல்ல பேரு கெட்டு போயிடும் என்று எச்சரிக்கை செய்ய தன் தவறு உணர்ந்த அபிலாஷ் அன்னையிடம் மன்னிப்பு வேண்ட அவளை நோக்க அவளோ அவனுக்கு புலப்படாமல் போயிருந்தாள்.